ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. maars media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மங்களக்காரகன், பூமிக்காரகன், உணர்ச்சிக்காரகன் செவ்வாய் பகவானோட இடமாற்றம் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கடக ராசியில நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். நீச்சம்னாலே என்ன அர்த்தம்? பலம் இழந்துன்னு அர்த்தம். இப்போ இந்த செவ்வாய் பகவான் 8/6/2025 முதல் 29/7/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 52 நாட்கள் இவர் எங்க சஞ்சாரம் பண்ண போறாருன்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். சிம்ம ராசி சூரியனோட வீடு. சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்கெல்லாம் ஒரு அணிகள் தான். அதனால இந்த சிம்ம ராசியில இந்த பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ற நேரம் அற்புதமான ஒரு காலகட்டம். உலகத்திலேயே ஒரு சில நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள், போர் இந்த மாதிரிலாம். அதே சமயம் நம்ம நாட்டில் ஆன்மீகம் தழைத்தோங்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கும். இந்த செவ்வாய் பகவான் மேஷம் விருச்சிக ராசிக்கு அதிபதி. மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி. அந்த வகையில் இந்த 52 நாட்கள் எப்படிப்பட்ட சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8/6/2025 முதல் 1/7/2025 வரைக்கும் 24 நாட்கள் கேதுவோட மகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அடுத்தபடியாக 2/7/2025 முதல் 22/7/2025 வரைக்கும் 21 நாட்கள் சுக்கிர பகவானின் பூர நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியாக 23/7/2025 முதல் 29/7/2025 வரைக்கும் 7 நாட்கள் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். ஏன் இவ்வளோ நாள் தான் கம்மி அப்படின்னா, உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்ம ராசியில், மீதி 3 பாதங்கள் கன்னி ராசியில் போயிடும். ஸோ இதுதான் செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் இந்த 52 நாட்கள். கேதுவோட மகம் நட்சத்திர காலில் பண்ணும்போது நம்ம கவனமாக இருக்கணும். பூர நட்சத்திரத்தில் வரும்போது நல்ல நல்ல காரியங்கள்லாம் நடைபெறும். உத்திர நட்சத்திரக்காரங்கள் இதில் வரும்போது, உத்திர நட்சத்திர பாதத்தில் வரும்போது நம்மளோட காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். ஆக இந்த அருமையான பதிவில் நம்ம செவ்வாய் பகவானோட சிம்ம ராசி பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் அவரோட பெயர்ச்சி, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை mithuna rasi அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான இட மாற்றம் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா, பகைரோண ரோகாதிபதி, லாபாதிபதி. உத்தியோகத்தில் அடி தூள் கிளப்பி போயிட்டு இருக்கிறதே இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தான் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார்.
ஏன்னா உங்களோட ராசிநாதன் புதன், அறிவு. சாதாரணமாக mithuna rasi அன்பர்கள் அறிவாளி. அதே சமயம் செவ்வாய் பகவான் உணர்ச்சிக்காரகன், உங்களுக்கு பகையுணர்வாதிபதி. சில நேரங்களில் உங்களோட வாக்கே வந்து உங்களுக்கு பகையாக கூட ஆகும். அதனால தான் இடம் பொருள் ஏவல் அறிந்து நீங்கள் பேசணும். கோபத்தை குறைச்சிக்கணும், உணர்ச்சிகளை குறைச்சிக்கணும், அப்போ தான் நல்லது. சரியா? அதே சமயம் 6ஆம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியும் இந்த செவ்வாய் தான். இது இவர் எங்கே இருந்தார் பார்த்தீங்கன்னா உங்களோட 2ஆம் இடம் அப்படிங்கிற தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணார். தனவரவுன்னு அந்த அளவுக்கு இல்லை, ஏதோ வந்தது போனது வந்தது போனது, பெருசாக ஒரு சேமிக்கிறதுக்கோ இதுக்கோ அதெல்லாம் முடியல. அதேமாதிரி வாக்குறுதிகள் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களால் வாக்கை காப்பாற்ற முடியல. அந்த மாதிரிலாம் சில சுச்சுவேஷன். குடும்பத்துக்கு உங்களால் ஏதோ முடிஞ்சதை செஞ்சுட்டு இருந்தீங்க, அந்த அளவுக்கு ஓரளவுக்கு பெருசாக இல்லை, இருந்தாலும் குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதையெல்லாம் இருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வகையில் நீச்ச ராசியை விட்டு விலகி இப்போ எங்கே வரப்போறாருன்னா உங்களோட சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 3ஆம் இடத்துக்கு வர்றார். ஆக்சுவலாக 3ஆம் இடம் அரைமறைவுன்னு சொல்லுவாங்க. என்ன அப்போ இந்த 3ஆம் இடம் அதே சமயம் இந்த சகாய ஸ்தானம் அப்படிங்கிறதுனாலே இந்த 3, 6, 10, 11 இதெல்லாம் வந்து உபஜெயஸ்தானங்கள். ஜெயம்னாலே வெற்றி. ஸோ வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் இந்த செவ்வாய் பகவான் வரார். அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் முயற்சிகள், அதுதான் நான் சொன்னேன், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. முயற்சிகள் சும்மா உட்காந்தா கிடைக்காது. ஆக நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சிகளை மேற்கொள்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர்வு, அதாவது அந்த பதவி இல்லைனாக்கா ஒரு சம்பள உயர்வு, இதெல்லாம் கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் பெருசாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த நேரம் உங்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் எழுதி வச்சுக்கிங்கன்னா அற்புதமான ஒரு பதவி கிடைக்கும். எல்லா காரியங்களும் உங்களுக்கு இந்த நேரத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். எப்போ முயற்சிகளை மேற்கொள்ளணும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும் பலதரப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து. அடுத்தபடியாக இளைய உடன்பிறப்பின் மூலமாக இருந்து வந்த மனக்கிலேசங்கள், வருத்தங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக மறையும். 8/6/2025 முதல் 1/7/2025 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுற இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா கேதுங்கிறவர் ஞானக்காரகன். ஞானக்காரகன் இதோட இந்த உணர்ச்சிக்காரகன் மேலே வரும்போது என்ன ஆகும், நீங்கள் இந்த உணர்ச்சிகளின் மூலமாகவே உங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கும். ஸோ உணர்ச்சிகளை நம்ம கட்டுப்படுத்தணும். என்னென்ன கோபம் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு இருக்கும். அப்போ சட்டுப்புட்டுன்னு நம்ம மேலதிகாரிகள்கிட்ட எரிஞ்சு விழக்கூடாது. அப்போ நம்ம கவனமாக இருந்தால் தான் நல்லது. அதுமாதிரி தொழில் வியாபாரம், வாடிக்கையாளர்கள் பல விதத்தில் பல விதமாக தான் வருவாங்க. பறவைகள் பல விதம்ங்கிற மாதிரி வாடிக்கையாளர்கள் பார்த்திங்கன்னா பல விதம், ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அப்போ அவங்களெல்லாம் நம்ம வந்து கேர் எடுத்து அனுசரணையாக போகணும், சண்டைகள்லாம் போட்டக்கூடாது. ஏன்னா நம்ம தொழில் நல்லபடியாக விருத்தி அடையணும். அதனால தான் சொன்னேன், உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரும்.
2/7/2025 முதல் 22/7/2025 வரைக்கும் 5/12 குடைய அதிபதி சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். கண்டிப்பாக குழந்தைகளின் மூலம் உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு சம்பவம் நடக்கும் கண்டிப்பாக. அதேமாரி ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கோயிலுக்கு போகலாமா, இல்லை எங்கேயாவது ஒரு டூர் போயிட்டு வரலாமா, ஆன்மீக டூர், இல்லை நவகிரக டூராவது போகலாமா, இல்லை காசி ராமேஸ்வரம், அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு திங்கிங் கிடைக்கும் அவங்க அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி. அடுத்தபடியாக இந்த நேரத்தில் பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரியும் வரும். ஏன்னா எல்லாம் அட்வொகேட் செலவு அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் வர மாதிரி வரும். இருந்தாலும் சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். குடும்பத்துக்கு தேவையானதோ இல்லை உங்களுக்கு தேவையோ வாங்குவீங்க. 23/7/2025 முதல் 29/7/2025 வரைக்கும் சகாயாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உங்களோட முயற்சிகள் கண்டிப்பாக அங்கீகரிக்கப்படும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக ஒரு சில சொத்துக்கள் வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு சொத்து அமைப்பும் கண்டிப்பாக கிடைக்கும். சீருடை பணியாளர்கள் அவங்களுக்கெல்லாம் ஒரு கண்டிப்பாக ஒரு பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் அற்புதமாக கிடைக்கும். அதன் மூலமாகவே அவங்க மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆக இந்த 52 நாட்களும் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாட்கள் இந்த செவ்வாய் பகவானுடன். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கந்தசஷ்டி கவச்சம் கண்டிப்பாக பாராயணம் பண்ணணும். கந்தசஷ்டி கவச்சம் தான், கந்தகுரு கவச்சம், இதெல்லாம் சண்முக கவச்சம், இதெல்லாம் நீங்கள் கேட்குறது ரொம்ப விசேஷம். முடிஞ்சால் சொல்லுங்கள், முடியலையா கேளுங்க. அற்புதமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக திருத்தணி முருகனை மனசார தியானம் பண்ணுங்க. டெய்லி 52 நாளும் தியானம் பண்ணுறது தப்பே கிடையாது. திருத்தணி முருகனை தியானம் பண்ணுங்க மனசுபூர்வமாக. அப்போ இந்த ரெண்டு சின்ன சின்ன பரிகாரம், கந்தசஷ்டி கவச்சம் இல்லைன்னா கந்தகுரு கவச்சம் இல்லைன்னா சண்முக கவச்சம், ஏதாவது ஒன்று பரிகாரம். அதேமாரி திருத்தணி முருகன், இதை பண்ணினாலே உங்களுக்கு உங்கள் பகைரோண ரோகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது சகாயஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்களது முயற்சிகளை வெற்றியடைய வைத்து உங்கள் வாழ்க்கை தரத்தை கண்டிப்பாக உயர்த்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.